நாம இன்னைக்கு ரோட்டு கடையில் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்டான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாரோட ஃபேவரட்டான momos எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இது பர்சனலாட்டி இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ படி அப்படியே செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த momos எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ditto. வீடியோக்கு போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம எடுத்திருக்கோம் அரை கப் மைதா. இந்த அரை கப் மைதாவுக்கு ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா கலந்துக்கணும். எண்ணெய் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்ல Softஆன மாவு பக்கத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா Softஆக வந்திருக்கு. எண்ணெய் வந்து கை பொறுக்குது சூடு இருந்தாலே போதும். இப்போ பாருங்க, மாவு எந்த அளவு Softஆக பிசைஞ்சிருக்கேன்னு. இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிட்டு 2 மணி நேரம் அப்படியே வீட்டிஸில் வைக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிட்டு இந்த பெருஞ்சீரகத்தை பொரிய விட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ண இந்த பெரிய உள்ளி, இந்த உள்ளியை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் பொடியாக கட் பண்ணால் சீக்கிரம் வெந்துடும். அது கூடவே கேபேஜ் இதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இதில் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரெண்ட் தெரியும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி இதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கூடவே கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மசாலா பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் இதில் ஒரு சின்னதாட்டு கட் பண்ண நல்லா பழுத்த தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறம் சிக்கனை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாட்டு கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி வேக விட்டுக்கலாம். சிக்கன் ஈஸியாக வெந்துடும். அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா Softஆக வந்து உள்ள ஸ்டஃபிங் பண்ணிக்கிட்டு இதை இட்லி பாத்திரத்தில் அப்படியே மேலோட்டமாக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சாஃப்ட் எனக்கு இந்த மாதிரி தான் ஸ்டஃபிங் பண்ண தெரியும். அதனால நான் கொழுக்கட்டை பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதே மாதிரி momos எப்படி ஸ்டஃபிங் பண்ணுறாங்களோ அதே மாதிரி செய்ய தெரிஞ்சு நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு எல்லாமே நம்ம இட்லி பாத்திரத்துக்கு மேலே வச்சு ஸ்டீம் பண்ணிப்போம். கரெக்டாக 15 நிமிஷம் தாண்டி திறந்து பார்த்தா நம்ம momos, chicken momos ready. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.